வணக்கங்க. ஒரு சூப்பரான மீன் மசாலா பொடியை வீட்டிலேயே நம்ம எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு நூறு கிராம் அளவில் வந்து காஞ்ச மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகாய் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு அந்த பட்டை மிளகா, நீட்டு மிளகா இருக்கு இல்லைங்களா, அது கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நூறு கிராம் அளவில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகாவை வந்துட்டு வறுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி நீங்கள் பொடி செய்கிறத வந்து இந்த அளவில் வந்துட்டு ஒரு நூறு கிராம் நான் இப்போ செய்கிற அந்த அளவில் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதிகமாக இதை செஞ்சு நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ண தேவையில்லை. கம்மியாக செய்யக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு மாறாது. ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னாக்கா அதில் உள்ள அந்த வாசனைலாம் வந்துட்டு போய் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை நம்ம அப்பப்போ வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து பதினஞ்சு தடவைக்கு மேலே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்குள்ளே இது தீரக்குள்ளே நீங்கள் வந்து அடுத்த இது வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் சொல்கிற இதே அளவில் வந்துட்டு நீங்கள் மீன் மசாலா பொடியை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னாக்கா, சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா மிளகாவை வந்து தனியாக வறுத்துக்கோங்க. நம்ம மசாலா பொருளோட த சேர்த்து வறுத்தோம் அப்படின்னாக்கா மிளகா வந்து உங்களுக்கு வறுபடாது, நைஸாக அந்த பொடி வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் மிளகாவை முதல்ல நம்ம தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிளகாவை வந்துட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் இந்த அளவுக்கு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அளவுக்காக தான் நான் இந்த கரண்டி சொல்கிறேன். இந்த மாதிரி கரண்டி இருந்ததுன்னா ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம மூணு கரண்டி வந்து தனியா சேர்க்க போகிறோம். கொத்தமல்லி மூணு கரண்டி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மூணு கரண்டி கொத்தமல்லிக்கு வந்துட்டு அதே கரண்டியால் ஒரு கரண்டி சோம்பு. இப்போ அதே கரண்டியால் ஒரு கரண்டி வந்து ஜீரகம், அதே கரண்டியால் ஒரு கரண்டி வந்து மிளகு, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம். இப்போ இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது ஒரு பாதி அளவு ரோஸ்ட் ஆனதுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கு பிறகு ஒரு மூணு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் பாதி அளவு நீங்கள் வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறம் இந்த கருவேப்பிலையை சேருங்க. இப்போ இதையும் நல்லா வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்க அந்த மசாலாலாம் ஒரு படபடன்னு ஒரு சத்தத்தோட கொஞ்சம் பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க.
இதையும் வந்துட்டு நல்லா வந்து ஆற வச்சிடலாம். மிளகாவை நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் இதில் உள்ள காம்பெல்லாம் எடுத்துருங்க. காம்பெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வந்து வறுத்தீங்க அப்படின்னா அதில் உள்ள சீடெல்லாம் வெளியில் வந்துட்டு கருகி போயிடும். அதனால் நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் இதில் உள்ள காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. நான் எந்த பொடி செஞ்சாலும் மிளகாவை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய கறி மசாலா பொடியாக இருக்கட்டும், பிரியாணி மசாலாவாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி மிளகாத்தூளாக இருக்கட்டும், இல்லை மீன் மசாலா பொடியாக இருக்கட்டும், அந்த காம்பை போட மாட்டேன். நீங்கள் காம்பை போட்டு அரைச்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் காம்பை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சு அந்த மசாலாவையும் வந்து மசாலா பொருளையும் இதை வந்து சேர்த்துக்கலாம். தனியா, ஜீரகம், மிளகு இதெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் இது கூட ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து தனி மிளகாத்தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா மீன் மசாலா வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மீன் மசாலா வந்து மசாலா நல்லா பைண்ட் ஆகிறதுக்காக இந்த மீன் மசாலா நல்லா பைண்ட் ஆகிறதுக்கு ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஒரு கரண்டி நம்ம எடுத்துட்டோம்னா அந்த கரண்டியால் வந்து ஒரு கரண்டி வந்து ஒரு கரண்டி இல்லை ஒன்றரை கரண்டி நம்ம சேர்த்துக்கலாம். சோள மாவு வந்து சேர்த்துருக்கேன். அதே கரண்டியால் ஒரு கரண்டி வந்து அரிசி மாவு. இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். நல்ல கம கமன்னு வந்து மீன் மசாலா பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மசாலாவை மட்டும் போட்டு மீன் வறுத்தாக்கா இந்த மசாலா பொடி வந்து நம்ம மீனில் சேர்க்கக்கூடிய அந்த மசாலா தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நான் இந்த மசாலா பொடி யூஸ் பண்ணி எப்படி வந்து மீன் வறுக்கலாம், மீன் வறுக்கிறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மசாலா பொடியை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மீன் வறுக்கிறதுக்கு வந்து பூண்டு வெங்காய பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மாதிரி மீன் வறுக்கிறதுக்கு வந்து பூண்டு வெங்காயம் பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுவும் நம்ம வந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே ஃப்ரீ டயத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த நான் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் நான் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்க போகிறேன். நம்ம தேவையான பேஸ்ட்டு தான் இதில் யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் ஃப்ரீ டயத்தில் வந்துட்டு இதை மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மசாலா பொடியும் ரெடி, பேஸ்ட்டும் ரெடி. ஒரு பிளேட்டில் தேவையான அளவுக்கு வந்து நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலா பொடி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மீன் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மசாலா பொடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு பெரிய சைஸ் லெமன் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். உங்ககிட்ட லெமன் இல்லைனாக்கா புளிக்கரைசல் இதே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு வந்துட்டு புளியை வந்து திக்காக கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. மீனுக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா தண்ணி விட்டுக்கலாம்.
இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த பூண்டு வெங்காய விழுது வந்து ஒரு நாலு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். மீனுக்கு ஏற்ற மாதிரி இந்த மசாலா பொடியும் இந்த பேஸ்ட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். மீன் மசாலா பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மீனில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்ம இந்த மீனில் அந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். இந்த மீன் மசாலாவை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம், குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம், அதிகபட்சமாக அரை மணி நேரம், குறைஞ்சபட்சமாக ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நம்ம ஃப்ரை பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் அதை ஃப்ரை பண்ணி காட்டுறேன். இந்த மீன் மசாலா போட்டு மீனை வந்து பொரிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். நீங்கள் ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். நீங்கள் வேலைக்கு போகிற, நான் ஹவுஸ் ஒய்ஃப், அதனால் நான் கம்மியான அளவில் தான் எல்லா மசாலாவும் செஞ்சு வச்சுப்பேன். உங்களுக்கு வந்து குவான்டிட்டி அதிகமாக தேவைப்பட்டுச்சுனாக்கா நான் சொன்ன இதே அளவில் வந்துட்டு நீங்கள் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வந்து அந்த மசாலா பொருட்களை ஆட் பண்ணி நீங்கள் வந்து இந்த பொடியையும் இந்த பேஸ்ட்டையும் நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். டக்குன்னு வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக செஞ்சிட முடியும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மசாலா போட்டு நீங்கள் அந்த ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இந்த மசாலா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சூப்பரான எம்மியான மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரி கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.